kasappu எதுல? pavakai, கருவேப்பிலை, vendhayam, ஏதாவது ஒன்று, சுண்டக்காய், ஏதாவது ஒன்று நாம் சேர்த்து கொண்டே இருக்கணும். துவர்ப்புனா வாழைப்பூ, வாழைத்தண்டு, கடுக்கா, நெல்லிக்காய் எல்லாம் துவர்ப்பு தன்மை உள்ளது. நீங்க ஒட்டுமொத்த எங்களுடைய சித்த மருத்துவத்தில் நாங்கள் எல்லா மூலிகைகளும் பட்டியலிட்டு பார்த்தோம்னா எந்த மூலிகைகளில் கசப்பும் துவர்ப்பும் சுவையில் இருக்கோ அதுல ஏராளமான மருத்துவ கூறுகள் இருக்கு. உலகமே கொண்டாடிய மூலிகை என்ன நம்ம ஊர்ல இப்போதைக்கு? நிலவேம்பு. ஏன் கொண்டாடினாங்க? நிலவேம்பு என்ன இனிப்பா இருக்கா? கடும் kasappu. வேப்பிலையை உலகமே காப்புரிமை செய்து பறிக்கிறதுக்கு பார்த்துச்சு. எதனால? வேப்பிலையுடைய kasappu. பஞ்ச திக்தம் அப்படிம்பாங்க ஆயுர்வேதத்துல. சித்த மருத்துவத்தில் ஐம்பெரும் கசப்புமா, 5 kasappu. அதான் இருக்கிற பல மூலிகைகள்ல நோய்களை குணப்படுத்துவதற்கு சங்கடங்கள் வரும்போதெல்லாம் நாங்கள் அந்த ஐங்கசப்புகளை கொடுப்போம். வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, சிவனார் வேம்பு, சர்க்கரை வேம்பு, இந்த 5 சேர்ந்ததான் 5 kasappu. அவன் பஞ்ச திக்த கிருதம்னு ஆயுர்வேதத்தில் கொடுப்பான். சித்த மருத்துவத்திலையும் இந்த 5 kasappu தான். ஒவ்வொன்றும் மருத்துவத்தில் உச்ச நிலையில் வேலை செய்யக்கூடியது. மூலக்கூறுகளா பிரிச்சு பிரிச்சு அதுல என்ன ஆல்கலாய்டு இருக்கு, என்ன பிளாவனாய்டு இருக்கு, என்ன ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு, என்ன டேனின் இருக்குன்னு பிரிச்சு பார்த்தா எதெல்லாம் kasapu suvai இருக்கோ, எதெல்லாம் துவர்ப்பு சுவை இருக்கோ அது முழுக்க மருத்துவ குணம் உடையது. அப்ப நம்ம வீட்டில் மோர்ச்சோறு சாப்பிடும் போது 4 சுண்டக்காய் வத்தல் கொடுங்க, வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சு ஒரு அரை ஸ்பூன் சாப்பாடோட சேர்த்துக்கிட்டோம். இட்லி தோசைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சட்னி அரைத்துக் கொள்வோம். அப்படி உணவுல கசப்பும் துவர்ப்பையும் நம்ம சேர்த்து கொடுக்கணும். 6 சுவை உள்ள உணவும் பேலன்ஸா போகணும். அதுல குறிப்பா கசப்பும் துவர்ப்பும் கூடுதலாக இருக்க வேண்டும் என்கிற விஷயம்.